அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பேச்சுலர் இது பேச்சுலர் பிரியாணி செய்ய போகிறோம். நல்லா காரசாரமாக செய்ய போகிறோம். அதை பற்றி சொல்கிறோம் பாருங்கள். நம்ம ஒரு குக்கரில் பட்டை கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம். பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், மிளகாய், தக்காளி ஒரு மூணு தக்காளி, மிளகாய் அஞ்சு, இது ஒரு கிலோ சிக்கனு அதனால ஒரு கிலோ சிக்கனுக்கு தேவையானது. இஞ்சி இஞ்சி பேஸ்ட் அரைக்கிறதுக்கு இஞ்சி. இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடானதுனால வெங்காயத்தை எடுத்து போடுறோம். வெங்காயத்தை எடுத்து போட்டு அந்த வெங்காயம் நல்லா முருகல் பதம் வர்ற அளத்துக்கு நல்லா செவந்த வர்ற அளத்துக்கு வறுக்கிறோம். வறுத்துட்டு அடுத்து பச்சை மிளகாய் வெட்டி வச்ச பச்சை மிளகாய் அஞ்சு, நல்லா கார காரசாரமாக இருக்கிறனால நான் அஞ்சு மிளகாய் வர்றேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி மூணு தக்காளி, சின்ன தக்காளி நல்லா நீளமாக வெட்டி வச்ச தக்காளி. தக்காளிக்கு அப்புறம் பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு, நான் அதுக்கூட சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் உரிச்சு வச்சது அதை பச்சை அப்படியே அரைச்சி அதை ஊற்றுறோம். எலுமிச்சம்பழம் ஒரு பழம் புழிஞ்சு விட்ட சாறு, தயிர் ஒரு அரை டம்ளாரு அதையும் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு இதை நல்லா நல்லா இதாகிற அளவுக்கு வணக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம சிக்கனை போடுறோம். சிக்கன் வந்து நான் கொஞ்சம் சின்ன பீஸாக வெட்டிட்டேன். குக்கரில் வேகிறதுனால பெரிய பீஸ் செட் ஆகாதுங்க, சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டேன். அந்த சிக்கனையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு அந்த தண்ணி வேண்டியது இல்லை, நல்லா கலக்கி விட்டு போட்டு மிளகு பொடி நம்ம தேவைக்கு காரமானா சில்லி பவுட்ரு நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் தேவைக்களவாக கொஞ்சம் மல்லி பவுட்ரு சேர்த்துக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா தேவைக்களவு நல்லா காரசாரம் வேணுங்கிறதுனால அளவாக கொஞ்சம் பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு, நம்மளுக்கு அளவுக்கு தேவையான மூணு டீஸ்பூனு உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இது அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலையும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா விட்டுறோம். ஒரு நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை புதினா தழை தேவையான அளவு அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்றோம். கலக்கி விட்டு அரிசி நல்லா சுத்தமாக க கழிஞ்சு கழுவி வச்சிருந்த பாஸ்மதி அரிசி, பிரியாணி அரிசி அதையும் போட்டுட்டு நல்லா லைட்டாக கலக்கி போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி மூடி வச்சிட்றோம். மூடி வச்சு ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி எடுத்து நான் பிரியாணி ரெடி. நம்ம சாப்பிட்ற அருமையான டேஸ்டியான பிரியாணி ரெடி.